SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை உத்தம குரு உண்மையான சீடன். பல அரிய சித்திகளை பெற்று அசுர குலத்தின் குருவாக இருந்தவர் தான் சுக்கராச்சாரியார். அவர்கிட்ட இருந்து அஷ்டமா சித்திகளை கற்றுக்கொள்வதற்காக வந்திருந்தான் தேவர் குலத்தை சேர்ந்த பிரகஸ்பதியின் மகனான கசன். கசனின் நேர்மை, பணிவு மற்றும் ஆர்வத்தை அறிந்த அசுர குருவும் அவனை தன்னோட சீடனாக ஏற்றுக்கொண்டாரு. மன தூய்மையுடன் குருவுக்கு பணிவிடை செய்து வந்தான் கசன். இந்த நிலையில அசுரகுருவின் மகளான தேவயானி கசன் கிட்ட தன்னோட மனதை பறி கொடுத்தா. ஆனா கசன் கடமையே கண்ணாக இருந்தான். மற்ற அசுரர்கள் கசன் மீது பொறாமை கொண்டாங்க. தம் குருவிடம் மிகப்பெரிய சக்தியான இறந்தவர்களை பிழைக்க வைக்கும் சஞ்சீவினி மந்திரத்தை கற்றுக்கொள்ளவே இவன் இங்க வந்திருக்கான், இவனை உயிரோடு விடக்கூடாது அப்படின்னு நினைத்து கசனை கொன்று விட்டாங்க. இதை அறிந்த தேவயானி தன்னோட தந்தையிடம் கசனின் உயிரை மீட்டு தரும்படி வேண்டினான். அவளது வேண்டுகோளை ஏற்று கசனின் உயிரை மீட்டு கொடுத்தாரு அசுரகுரு. சிறிது காலம் போச்சு. கசனை விடுவதாக இல்லை அசுரர்கள். மீண்டும் கசனை கொன்று உடலை எரித்து சாம்பலாக்கினாங்க. அந்த சாம்பலை சோமபானத்துல கலந்து தங்கள் குருவிற்கும் கொடுத்து விட்டாங்க. அவர்களின் வஞ்சனை தெரியாத குருவும் அதை வாங்கி குடித்தும் விட்டாரு. கசன் பற்றி எந்த தகவலும் அறியாத தேவயானி தன்னோட தந்தை கிட்ட முறையிட்டா. நடந்தது அனைத்தையுமே தன் ஞான திருஷ்டியால அறிந்து கொண்டாரு சுக்கராச்சாரியார். அவனை மீண்டும் பிழைக்க வைக்க முயற்சி பண்ணா சாம்பலான அவன் உயிர் பெற்று வரும்போது வயிற்றை கிழித்து கொண்டு வெளியேறும்போது தான் இறந்து போவது உறுதி அப்படின்னு அவர் தெரிந்து கொண்டார். நிலைமையை தன் மகள் கிட்ட சொல்லி இருவரில் யாரையாவது ஒருத்தரை தான் உயிரோடு மீட்க முடியும் அப்படின்னும் அவர் சொன்னாரு. தேவயானியோ தனக்கு இருவருமே வேணும் அப்படின்னு பிடிவாதம் பிடிச்சாங்க. சாம்பலாக இருக்கும் கசன் கிட்ட பேசலானாரு அசுரகுரு. உத்தம சீடனான உனக்கு சஞ்சீவினி மந்திரத்தை உபதேசிக்கும் நேரம் இப்ப வந்துருச்சு. நான் சொல்லும் மந்திரத்தை கவனமாக கேட்டு பதிய வைத்துக்கொள். அதன் பின்னாடி நான் அதே மந்திரத்தை சொல்லி உன்னை உயிர்ப்பித்து விடுறேன். நீ வெளியில வரும்போது நான் இறந்து விடுவேன். உடனே நீ அந்த மந்திரத்தை உச்சரித்து என்னை நீ பிழைக்க வைக்க வேணும் அப்படின்னு சொன்னாரு சுக்கராச்சாரியார். கசனும் அவ்வாறே செய்கிறேன் அப்படின்னு சொன்னான். இருவருமே இதை செயல்படுத்த இருவரும் மீண்டும் வெளில வந்தாங்க. இந்த கதை சொல்லப்படுகிற நீதி என்ன அப்படின்னா, தன்னை பற்றியும் தன் நோக்கம் பற்றியும் குருவிடம் உண்மையாக கூறி அதனால அரிய மந்திரத்தை கற்றான் கசன். அடுத்து தகுதியானவன் யாராக இருந்தாலும் அவனுக்கு சகல கலைகளையும் கற்றுக் கொடுத்து உண்மையான குருவுக்கு அடையாளமாக இருந்தாரு சுக்கராச்சாரியார். சுக்கராச்சாரியாரின் அசுர குலத்தை சேர்ந்த மற்ற சீடர்கள் பொறாமை குணம் மற்றும் முறையற்ற வழியை பின்பற்றி சீடர்களுக்கான அருகதையே அவங்க இழந்து போனாங்க. உத்தம குரு சீடன் எப்படி இருந்தா நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கதை ஒரு உதாரணம்.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.